ஒரு மாவட்டத்தோட தலைநகர் திருவாரூர், அங்க என்ஹெச் ரோடு இருக்குதா அப்படின்னு கேட்டார். தளபதி கேட்ட தத்துவங்களை சொல்றேன். ஆமா, அதுக்கப்புறம் ஓடாத தேர ஓட்டி காட்டினது யாரு யாரு யாருன்னு சொன்னாரு அப்படின்னு அதையும் தட்டி கேட்டாரு. தியாகராஜர் கோவில்னாலே பெருமை, ஆடி பட்டம் வந்து தேரு இழுக்கிறது தான். அந்த ஆடிப்பட்டம் தேரு மாதிரி மக்கள் வந்து அவரை சூழ்ந்துகிட்டு திருவாரூரே லீவ் விட்டுருச்சுங்க. எல்லாரும் அங்கதான் ஸ்பாட்ல தான் இருந்தாங்க. எல்லாருமே எனக்கு தெரியும், எனக்கு எங்களுக்கு செய்வாரு, எங்களுக்கு நல்லது செய்வாரு, எங்களுக்கு நல்லது செய்வாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏழ்மை வறுமை இல்லாத தமிழகம், வாரிசு இல்லாத கட்சி, வாரிசு இல்லாத தமிழகம், என்ன செய்யணுமோ அதை மட்டும்தான், மனசாட்சி உள்ள மக்களாட்சி, குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம், ஊழல் இல்லாத தமிழகம், உண்மையான மக்களா வறுமை இல்லாத தமிழகம். இதனாலையும் தான் அதாவது நம்ம கொள்கையில மக்களுக்கு நம்ம செய்யற சேவையில முதலிடமா இருக்கும். இதுலயே அவரவர் தேவைகள் நிரம்பி விட்டதா இல்லையான்னு மக்களே யோசிச்சு பாருங்க. அண்ணன் சொன்னது எவ்வளவு தெளிவுன்னு. குடும்ப ஆதிக்கத்துல தமிழகம் இல்ல, லஞ்ச லாவணி ஊழல்ல தமிழகம் இல்ல, அதாவது ஏழ்மை வறுமையில தமிழகம் இல்ல. கரெக்டா அடிச்சிருக்காரு. உண்மையான மக்களாட்சி, மனசாட்சியான மக்களாட்சி கரெக்டா ஆகும், அதாவது இருக்குன்றத அடிச்சிருக்காரு. அதை கொடுக்குறேன் இதை கொடுக்கறதெல்லாம் நம்ம கிட்ட வேலையே கிடையாது. எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து என்ன தேவை வேணுமோ அதாவது கொடுக்க முடிகிறத கண்டிப்பா வந்து செய்வார். அதை தெள்ள தெளிவா அதாவது திருவாரூர்ல சொல்லியிருக்கிறாரு அண்ணன். இந்த மண்ணை தளபதி மண்ணை, நம்ம தான் மன்னர்கள், அவர் தான் வந்து உங்கள் விஜய் உங்கள் விஜய் வரவான்னு அண்ணன் கேட்டிருக்காரு. கண்டிப்பா மனசாட்சி உள்ள மக்களாட்சிய அண்ணன் தருவாரு. திருவாரூர் மக்களுக்கு திருப்பு முனைய ஏற்படுத்தி தருவாரு. அதாவது ஒரு தலைவரோட கிராம ஊரே சுடுகாடா கிடக்குது, எந்த அடிப்படை வசதியும் இல்லாம இருக்குதுன்றத அவ்வளவு அழகா லிஸ்ட் போட்டு கரெக்டா அடிச்சாரு பாருங்க. இருபது நிமிஷம் ஸ்பீச்ல ஒரு ஊருக்கு என்னென்ன தேவை அப்படின்றத மக்களை சந்திக்கும்.